அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சிவபெருமானுடைய கோவிலுக்கு செல்லும்போது இந்த ஒரு பொருளை நீங்கள் தவறாமல் வாங்கி கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் தடைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதத்தை நடத்துவார். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எம்பெருமான் ஈசனை நினைத்து நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக நிச்சயமாக எம்பெருமான் ஈசன் கொடுத்து உதவுவார். அதனால எப்போவுமே வாழ்க்கையில் வந்து எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சோர்ந்து போகாமல் மனதை தளர விடாமல் கண்டிப்பாக நம்ம அந்த பிரச்சனையை எதிர்த்து நம்ம போராடினோம்னா கண்டிப்பாக அதற்கான சொல்யூஷன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இப்போ எம்பெருமான் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, திங்கட்கிழமையும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சிவராத்திரி நாட்களில், பிரதோஷ நாட்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அந்த பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய பாவ வினைகள், முன் ஜென்மத்தில் செஞ்ச கர்ம பாவ வினைகளால் நம்ம இந்த ஜென்மத்தில் கஷ்டங்களை வந்து நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். அப்போ அந்த பாவ வினைகள் கர்ம வினைகள்லாம் நீங்கணும் அப்படின்னா எம்பெருமான் ஈசனுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா திருநீரை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த திருநீரை வச்சு பிரதோஷ நாட்கள்ல அபிஷேகம் செய்து அந்த திருநீரை எல்லாருக்குமே கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பாவ ஜென்ம வினைகள் எல்லாமே நீங்கும். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா சுபிஷமும் நம்மளை தேடி வரும். அதாவது கஷ்டங்கள் நீங்குது அப்படின்னாலே எல்லா சந்தோஷங்களும் நம்மளை தேடி வர்றது அர்த்தம். அப்ப அந்த கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னா நம்ம சில வழிபாடு நம்ம செய்யறோம். அதனால வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து திங்கட்கிழமையில சிவபெருமானுடைய நாள்ல, அப்படி இல்லைன்னா பிரதோஷ நாட்கள்ல ரொம்ப பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால ஒரு பாக்கெட் விபூதியாவது நீங்க வாங்கி கொடுங்க அபிஷேகத்துல. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா கர்ம பாவ வினைகளும் நீங்கும் போது உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். கண்டிப்பாக அதுக்கப்புறம் படிப்படியாக உங்களுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களை தேடி வரும்.